Pollachi பாலியல் வழக்கில் 9 குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கப்பட்ட 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து கோவை மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் முன்னாள் அதிமுக நிர்வாகி அருளானந்தம் உட்பட 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவனேசனிடம் கேட்டு பெறலாம். சிவனேசன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அசோக். அதாவது அனைவரும் எதிர்பார்க்கப்பட்ட இன்று வந்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பான, அதாவது பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இந்த தீர்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. காலையிலே வந்து இங்கு வந்து குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும், அதாவது பாத்தீங்கன்னா வந்து இந்த குற்றம் சாட்டப்பட்ட சபரிராஜன், திருநாவுக்கரசு, வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், அதிமுக மாணவர் அணியை சேர்ந்த அருளானந்தம் உள்ளிட்ட 9 பேரும் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டிருந்தது. இதை எடுத்து பாத்தீங்கன்னா வந்து இதுல வந்து இவர்களுக்கு வந்து அதாவது குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது, அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்க வேண்டும் என்று அரசு வழக்கறிஞர் வந்து வாதிட்டிருந்தார். இதை எடுத்து பாத்தீங்கன்னா வந்து இன்று மதியம் 12 மணிக்கு அதற்கான தீர்ப்புகள் வெளியாகும் என்று நீதிபதி நந்தினி தேவி அறிவித்திருந்தார். அதன்படி பாத்தீங்கன்னா அந்த தீர்ப்பானது 12:30 மணிக்கு வெளியானது. அப்போது பாத்தீங்கன்னா இதுல குற்றம் சாட்டப்பட்ட 12 பேரும் குற்றவாளிகள் என்றும், அதில் வந்து முதல் குற்றவாளியான சபரிராஜனுக்கு வந்து 4 ஆயுள் தண்டனையும், இரண்டாவது குற்றவாளியான அதாவது இரண்டாவது குற்றவாளியான திருநாவுக்கரசுக்கு 5 ஆயுள் தண்டனையும், மூன்றாவது குற்றவாளிக்கு வந்து 2 ஆயுள் தண்டனை, நாலாவது குற்றவாளிக்கு 5 ஆண்டு ஆயுள் தண்டனையும் அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து அதிமுக மாணவர் அணியை சேர்ந்த அருளானந்தருக்கு ஒரு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இவர்கள் வந்து அதாவது இவர்களுக்கு வந்து கடுமையான தண்டனை வழங்கப்பட்டதை எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே இவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று ஏற்கனவே மாதர் சங்கத்தினர் உள்ளிட்டவர் வந்து அதாவது கூறியிருந்தார். இந்த நிலையில வந்து அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இதில் அதிகபட்ச தண்டனை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக ஏற்கனவே அரசு வழக்கறிஞர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில தான் அந்த அதிகபட்ச தண்டனையானது இதுல வந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா அதாவது அதை தவிர வந்து தலா ஒரு நபருக்கு 30,000 40,000 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதை விட வந்து பாதிக்கப்பட்ட பெண்களின் தன்மையை காரணம் காட்டி உச்சபட்ச தண்டனை வழங்கப்பட்டுள்ளது என்று வந்து அரசு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். கேட்டிருந்தது. அதை தவிர வந்து இந்த பாதிக்கப்பட்ட 8 பெண்களுக்கு தலா 10 லட்சம் வழங்கப்படும் என்று தற்போது தீர்ப்பானது வழங்கப்பட்டுள்ளது. இதில் வந்து 9 பேரும் பார்த்தீங்கன்னா உங்க 9 பேருக்கு சாகு வரை ஆயுள் தண்டனை, அதான் வந்து முக்கியமான தீர்ப்பு. 9 பேருக்கும் சாகு வரை ஆயுள் தண்டனை என்பது வழங்கப்பட்டுள்ளது. இதில் வந்து இரண்டாவது குற்றவாளியான அருணாளனுக்கு அதிகபட்ச தண்டனையாக 5 ஆயுள் தண்டனைகள் வழங்கப்பட்டுள்ளது. இதில் வந்து இந்த தண்டனையானது அதாவது இவர்களுடைய அந்த இந்த அதாவது இந்த பாதிக்கப்பட்ட பெண்களின் தன்மையை காரணம் காட்டி தான் வந்து நீதிபதி உச்சபட்ச தண்டனை வந்து வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே அரசறிஞர் கூறியபடி வந்து அதை காரணம் காட்டி தான் வந்து இந்த உச்சபட்ச தண்டனையானது வழங்கப்பட்டுள்ளது. அதாவது குற்றம் சுமத்தப்பட்ட அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சியில் தமிழகத்தை உலுக்கிய இந்த பொள்ளாச்சி வன்கொடுமை பாலியல் வன்கொடுமை சம்பவமானது இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த தீர்ப்பை வந்து நீதிபதி நளினிதேவி வழங்கியுள்ளது. அனைத்து தரப்பு மக்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். கோவை நீதிமன்ற வளாகத்தில் அந்த குற்றம் சாட்டப்பட்ட இந்த குற்றவாளிகள் அனைவரும் வந்து 9 பேரும் பலத்த பாதுகாப்போடு காலை 8:30 மணிக்கு கோவை நீதிமன்ற வளாகத்திற்கு பலத்த பாதுகாப்போடு அழைத்து வரப்பட்டனர். தொடர்ந்து அவர்களுக்கு வந்து காலையில் வந்து அதாவது 10:30 மணி அளவில் வந்து இவர்கள் 10:30 11 மணி அளவில் வந்து இவர்கள் குற்றவாளிகள் என்று 9 பேரும் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதி அவர்கள் வந்து கூறினார். தொடர்ந்து வந்து 12 மணிக்கு இதற்கான தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும் என்றார். அதன்படி வந்து தற்போது தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 9 பேரும் குற்றவாளிகள் என்பது இதில் 9 பேருக்கு சாகு வரை அவர்கள் ஆயுள் தண்டனை அறிவிக்கப்பட்டது. இதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர்கள் அனைவரும் வந்து சிறையில் அடைக்கப்பட உள்ளனர். இந்த வரலாற்று மிக்க தீர்ப்பு வெளியானதை அடுத்து கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் பட்டாசுகள் வெடித்துக் கொண்டாடுவதற்கு மக்கள் மகிழ்ச்சியுடன் உள்ளனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சிவனேசன்.